ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சுரி அடித்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து யோசிக்காமல் நீ தான் என் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து tilak varma பார்த்தீங்கன்னா ஒரு செய்கை ஒன்று வந்து செஞ்சுருப்பார். ஒரு சில குறிப்பிட்ட வீரர்கள் மட்டும் வந்து பண்ண ஒரு எலைட்டான ஒரு ரெக்கார்ட் லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து tilak varmaவும் வந்து இணைஞ்சிருக்காரு. இந்திய அணி வந்து ஃபஸ்ட்டு T20 போட்டியில் வந்து 200க்கு மேலே ரன்கள் சேர்த்ததற்கு முக்கியமான காரணம் சஞ்சு சாம்சன். அவர் அடித்த செஞ்சுரி தான் வந்து இந்தியா வந்து காப்பாத்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் வந்து அது ஃபஸ்ட்டு மேட்ச்சில். அடுத்த ரெண்டாவது மற்றும் மூணாவது மேட்ச்சில் வந்து சாம்சன் வந்து தொடர்ந்து ஏமாற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்காரு. ரெண்டாவது மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டக் அவுட் ஆயிருப்பார். இப்போ மூணாவது T20லையும் வந்து டக் அவுட் வந்து ஆயிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அபிஷேக் சர்மா வந்து முதல் ரெண்டு கேமில் வந்து சொதப்பியிருந்தாலுமே கூட இந்த கேமில் பார்த்தீங்கன்னா 25 பந்தில் 50 ரன்கள் எடுத்து அவுட் ஆயிருப்பார். 3 4 5 சிக்ஸர்கள்னு அவருடைய இடத்த அபிஷேக் சர்மா வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு புறம் tilak varma பார்த்தீங்க அப்படின்னா 56 பந்தில் 107 ரன்கள், 8 4 7 6ன்னு பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. அதுலேயும் வந்து tilak varma 50 போடுறதுக்கு அதிகமான பந்துகளை வந்து எடுத்துக்கிட்டாரு. பட் அதுவே அதை 50 அப்படியே செஞ்சுரியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பந்துகளை பார்த்தீங்க அப்படின்னா அரை சத 100 வந்து அடித்து 107 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. இவரை தாண்டி மற்ற பிளேயர்ஸ் யாருமே வந்து சிறப்பாக வந்து ஆடலை. suryakumar yadav 1 run, hardik pandya 18 run, Rinku Singh 8 run, கடைசி நேரத்தில் ரமன்தீப் சிங் பார்த்தீங்கன்னா 15 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. ஆக மொத்தம் வந்து ஒரு ஒன் மேன் ஷோ வந்து tilak varma வந்து காமிச்சிருக்காரு. அவர் கூட சப்போர்ட் பண்ணி ஆடினது பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா. அவர் ஒரு 50, இவர் ஒரு 100. இவங்க ரெண்டு பேருனுடைய அபாரமான பேட்டிங்னால பார்த்தீங்கன்னா 20 ஓவர் முடிவில் இந்தியா 219 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து நம்ம இந்த ரெக்கார்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா T20ஸில் இந்திய அணிக்காக அதிக செஞ்சுரி அடித்தது யார் அப்படின்னா rohit sharma 5 century வந்து அடிச்சிருந்தார். அடுத்து suryakumar yadav 4 century அடிச்சிருக்காரு. KL ராகுல் மற்றும் சஞ்சு சாம்சன் இவங்க ரெண்டு பேரும் வந்து 2 செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செஞ்சுரி அடித்த லிஸ்ட் வந்து பெருசாக போயிட்டே இருக்கும். அதில் வந்து சுரேஷ் ரெய்னா, தீபக் ஹூடா, virat kohli, Shubman Gill, Yashasvi Jaiswal, Ruturaj Gaikwad, Abhishek Sharma. இப்போ அவங்கள தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா tilak varmaவும் வந்து இந்த ஒரு சூப்பரான சாதனையை வந்து செஞ்சிருக்காரு. முதல் T20 game, ரெண்டாவது T20 game ரெண்டுலையுமே வந்து tilak varma வந்து சொதப்பலை. ஓரளவுக்கு 20+ ரன்னு 30+ ரன்னு அவரால் முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து இந்திய அணிக்காக வந்து கொடுத்தாரு. மூணாவது T20யில் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா tilak varma இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டை வந்து பண்ணிட்டு போயிட்டாரு. இப்போ இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் யார் அப்படின்னா suryakumar yadav தான். ஏன் அப்படின்னா தன்னோட இடத்த suryakumar yadav வந்து tilak varmaவுக்காக வந்து விட்டு கொடுத்தாரு. மூணாவது இடத்துல வந்து களம் இறங்கி தான் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து tilak varma வந்து கொடுத்துருக்காரு. ஜெனரலாகவே இந்திய அணியில் வந்து கேப்டன்கள் அவங்களோட இடத்த மற்ற பிளேயருக்காக வந்து விட்டு கொடுக்கறது வந்து புதுசு கிடையாது. கங்குலி காலத்தில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் அதான் வந்து நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா suryakumar yadav தான் மூணாவது இடத்துல வந்து களமிறங்குவார். ஆனால் இந்த கேமில் tilak varmaவை மூணாவது இடத்துல களமிறக்கி விட்டுருப்பாரு. suryakumar yadav நாலாவது இடத்துல வந்து களமிறங்கியிருப்பார். அப்போ வந்து tilak varmaவை தன்னோட இடத்துல வந்து ஆட வச்சு அவர் வந்து செஞ்சுரி போட்டார். பட் வந்து ஸ்கை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து suryakumar yadavக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அந்த மூணாவது இடத்த tilak varmaவுக்கு வந்து விட்டு கொடுத்தார்ல, அதனால வந்து செஞ்சுரி அடித்த உடனே வானத்தை பார்த்து கடவுளை கும்பிட்டுட்டு உடனே வந்து suryakumar yadav வந்து கையை காமிச்சு நீ தான், உன்னால தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து செஞ்சுரி அடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்கைக்கு வந்து அந்த செஞ்சுரியை பார்த்தீங்கன்னா வந்து டெடிகேட் வந்து பண்ணியிருப்பார் tilak varma. நன்றி.